எல்லாரும் இந்துவை தவிர மற்றவங்க வரக்கூடாதுன்னு இந்துக்களே நீ முழுசா கோயிலுக்குள்ள விடலையே, எங்களை கருவறைக்குள்ள விடு, இந்த எல்லா இந்து விடு, எல்லா இந்து பூஜை செய்யட்டும். ஏன் தேவர் இருந்து, செட்டியார் இருந்து, கோனார் இருந்து, நாடார் இருந்து, தேவேந்திரர் இருந்து, ஆதிதிராவிடர் இருந்தெல்லாம் எதுக்கு பூஜை செய்ய விட மாட்டேன்? அங்கே வரும்போது உங்கள் ஜாதியை பிடிச்சிக்கிறீங்க, ஆனால் மற்ற மதத்துக்காரங்க வரும்போது நாங்கள்லாம் இந்து அப்படின்னு பேசுகிற என்ன வகையில் வந்து நியாயம்? ஆகமத்தில் வந்து இவங்க தான் இந்தந்த இடத்துக்கு வரணும். அதாவது கோபுர தரிசனம், கோயிலுக்கு வெளியே யாரு, அந்த கொடிமரம் வரை யாரு, அர்த்த மண்டபம் வரை யாரு, கருவறைக்கு முன்னாடி வர யாரு, கருவறைக்குள்ள யாருன்ற மாதிரி ஆகமத்தில் இருக்கு. இன்னைக்கு அதை வந்து நடைமுறைப்படுத்துவீங்களான்னு கேட்குறாங்க. அரசியல் சட்டம் வந்த பிறகு கருவறையில் தேவநாதன் ஒரு அர்ச்சகர், அவர் கருவறையில் வச்சே வந்து நிறைய தவறு பண்ணார். ஒட்டுமொத்த அர்ச்சகர்களையும் நீங்கள் வந்து அதனால் வந்து குற்றம் சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிடுவீங்களா? சங்கராச்சாரியர் காஞ்சி கோயிலே வச்சு சங்கரராமனை போட்டு தள்ளினார். அதுக்காக எல்லாரையும் வந்து அதில் குற்றம் சொல்ல முடியுமா? பழனி கோயிலுக்கு மட்டும்தான் நீதிபதி சொல்லலை, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயிலுக்கும் மொத்த கோயிலுக்குமே பொருந்தும்னு அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஓ, மொத்த கோயிலுக்குமேவா?
இவங்க சொன்னதை கூட அவங்க வந்து கேட்கல. அப்போ எல்லா கோயிலையும் வந்து இவங்க இறுக்கமான ஒரு இடமா வந்து மாத்துறது. கோயில் வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சிக்கான இடம் தானே. அரசியல் சட்டம் வந்த பிறகு ஆகம் என்ன, வேற சட்டம் என்ன? இவங்க சொல்றாங்க டெம்பிள் என்ட்ரி ஆத்தரைசேஷன் ஆக்ட், இது அரசியல் சட்டத்துக்கு முன்னாடி வந்தது. அதுல வந்து ஒரு பிரிவு இருக்கு, மாதவிடாய் காலத்துலையும் பெண்கள் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரிவு இருக்கு. இன்னைக்கு அதை ஏத்துக்கிற முடியுமா? சுப்ரீம் கோர்ட் சபரிமலை கேஸ்ல என்ன சொல்லிருக்கு? அதெல்லாம் வந்து தப்பு. முருகன் எங்கேயாவது சொன்னாரா, ஏன்னா இந்த மதத்துக்காரன் தான் கும்பிடணும், இந்த மதத்துக்காரன் வரக்கூடாது, முஸ்லீம் கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது, கிறிஸ்டின் கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது, என் மேல நம்பிக்கை இல்லாதவங்க இங்கே வரக்கூடாது, இந்து மதத்து மேல் நம்பிக்கை இல்லாமல் வரக்கூடாது, யாராலும் எங்களும் சொன்னாங்களா? இந்து மதத்துக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? வெறுப்பை விதைக்கும் பேச்சுக்களை வந்து ஆரம்பத்திலே நடவடிக்கை எடுத்து தடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதற்கு நேர் எதிராக தீர்ப்பே வெறுப்பை விதைக்குது. அந்த தீர்ப்புல பாரத் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுதுறாங்க. இதுவரை நீதிபதிகள் வந்து இந்தியான்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. பாரத் என்ற வார்த்தை பாரத்தோட கல்ச்சர் அப்படின்னு எழுதுறதெல்லாம் வந்து அதான் அந்த தீர்ப்பை வந்து சங்கீத்தனமான தீர்ப்பா வந்து இருக்குது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமாக 2 நாளாக பேசும் போறோம்னாக்க, நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் ஒரு வழக்கு, அதாவது palani murugan கோயிலில் கொடிமரம் தாண்டி யாருமே வர, இந்து அல்லாத வரக்கூடாது, குறிப்பாக கடவுள் நம்பிக்கை இல்லாத வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறது, பல்வேறு விமர்சனத்துக்குள்ளா இருக்கிறது. நீங்க ஒரு சமூக செயல்பாட்டாராக ஒரு வழக்கறிஞரை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த தீர்ப்பை வந்து முழுசாக நான் படித்து பார்த்தேன். அந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க வெறுப்பை விதைக்கிற ஒரு தீர்ப்பு. இந்திய அரசியல் சட்டத்தில் அதுக்கு இடமே கிடையாது. இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகள் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை உருவாக்குறதா அரசியல் சட்டத்தோட நோக்கம். அந்த சகோதரத்துவத்துக்கு நேர் எதிரான ஒரு தீர்ப்பாக வந்து இருக்குது. இது சுருக்கமாக சொன்னால் சங்கீத்தனமான தீர்ப்பு அப்படின்னு வந்து இதை வந்து சொல்லலாம்.
அப்படி சுருக்கி பார்த்துட முடியுமா என்ன?
தாராளமாக அந்த தீர்ப்பை நீங்கள் படித்து பாருங்கள். தீர்ப்புல உள்ள சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படியே பார்த்தோம்னா அதில் சில சம்பவங்களை வந்து சொல்கிறாங்க. தஞ்சாவூர் கோயிலில் வந்து கொஞ்சம் குரூப் ஆஃப் முஸ்லீம்ஸ் போய் உட்காந்து அங்கே போய் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு இன்சிடென்ட் வந்து அதில் சொல்கிறாங்க. கம்பி கோயிலில் வந்து நான்வெஜ்ஜு, கோயில் வெளியில் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கோயிலில் போய் வந்து முஸ்லீம் ஒருத்தர் நமாஸ் பண்ணார், அதை பிடிச்சி அவர் மேலே வழக்கு போட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கருவறை முன்னாடி போய் வந்து மாற்று மத நூலை வச்சு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ண முயற்சி பண்ணாங்க. இப்படின்னு சில சம்பவங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த சம்பவம் எங்கன்னு கேட்டால் அவங்க மனுதாரர் சொன்னாங்க, பேப்பரில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. தினமலர் செய்தி, RSS பத்திரிகையில் செய்தி, வாட்ஸ்அப்பில் வர்ற செய்தியை வச்சு ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுத முடியுமா? இது இந்த சம்பவமெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதுக்கான உறுதியாக நீதிபதி எப்படி முடிவுக்கு வந்தாங்க? இந்து சமய அறநிலையத்துறை அதை மறுக்கிறாங்க. மறுக்கிற போது டிஸ்பியூட்டட் ஃபேக்ட்ஸு, அதாவது வந்து ரெண்டு தரப்பு மறுக்கிறத ரிட் பெட்டிஷனில் டிசைட் பண்ண முடியுமா? அது சம்மந்தமாக தனியாக வழக்குன்னா அது சிவில் கோர்ட்டில் வந்து போடணும், இல்லை கிரிமினல் கேஸாக இருந்தால் அங்கே போட்டு அதை பார்க்கணுமே ஒழிய நீ ரிட் நீதிமன்றத்தில் இதை எப்படி வந்து தீர்மானிக்க முடியுன்றது எனக்கு வந்து தெரியலை. அதனால் அந்த தீர்ப்பே முதல்ல வந்து இஸ்லாமியர்கள் வெறுப்பை மையமாக வச்சு எழுதுன மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. அதில் சொல்கிறாங்க, இந்து கோயிலில் வந்து இப்படி வந்து எல்லாரும் வர்றதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணீங்கன்னா அது சரி கிடையாது அப்படின்னு கம்பேர் பண்ணுறதுன்னா, மசூதி முன்பாக ஊர்வலம் ஏதாவது போனால் அங்கே வந்து பேண்ட் இதெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வந்து அமுல்படுத்துறீங்கல்ல, இப்போ மசூதிக்கு ஒன்று, இது வந்து இந்து கோயிலுக்கு ஒன்றா அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்த ஆர்கியூமெண்ட் எப்பயுமே RSSும் சங் பரிவாரம் வைக்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் தான். அதை தீர்ப்பில் எழுத முடிய மாட்டேறது. இப்போ தீர்ப்பே வெறுப்பை விதைக்கிற ஒன்றதாக இருந்தால் உச்சநீதிமன்றம் வந்து வெறுப்பை விதைக்கும் பேச்சுக்களை வந்து ஆரம்பத்திலே நடவடிக்கை எடுத்து தடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதற்கு நேர் எதிராக தீர்ப்பே வெறுப்பை விதைக்குது. அந்த தீர்ப்பில் பாரத் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுதுறாங்க. இதுவரை நீதிபதிகள் வந்து இந்தியான்ற வார்த்தையை தான் பயன்படுத்துவாங்க. பாரத் என்ற வார்த்தை பாரத்தோட கல்ச்சர் அப்படின்னு எழுதுறதெல்லாம் வந்து அதான் அந்த தீர்ப்பை வந்து சங்கீத்தனமான தீர்ப்பாக வந்து இருக்குது. மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய சகோதரத்துவத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இந்த தீர்ப்பு இருக்கு. ரொம்ப ஆபத்தான தீர்ப்பாக நான் வந்து இது பார்க்குறேன். முழுக்க முழுக்க அரசியல் சட்ட விரோத தீர்ப்பு ஒன்று. ரெண்டாவது விஷயம் நான் கேட்குறேன், மாற்று மதத்துக்காரங்க கோயிலுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை? அவன் வந்து சாமி கும்பிட்டா கும்பிட்டு போகிறான். நீங்கள் நாகூர் தர்காவில் எல்லா மதத்துக்காரங்களும் போய் கும்பிட்றாங்க. மதுரை கோரிபாளையம் தர்காவில் எல்லா மதத்துக்காரங்களும் போகிறாங்க. வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து இந்து கிறிஸ்டின் எல்லாரும் வந்து போகிறாங்க. சபரிமலை கோயிலுக்கு எல்லாரும் போகிறாங்க, இருமுடி கட்டி போகிறாங்க. திருப்பதி கோயிலுக்கு எல்லாரும் வந்து போகிறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அவன் வந்து இது அவன் ஒரு முஸ்லீமாக இருக்கான், கிறிஸ்டினாக இருக்கான், கடவுள் நம்பிக்கை இல்லாதவனாக இருக்கான். அவன் நான் விரும்புகிறேன், கடவுளை போய் பார்க்குறேன்னு கும்பிட்டு போகிறான். முருகன் எங்கேயாவது சொன்னாரா, ஏன்னா இந்த மதத்துக்காரன் தான் கும்பிடணும், இந்த மதத்துக்காரன் வரக்கூடாது, முஸ்லீம் கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது, கிறிஸ்டின் கொடிமரத்தை தாண்டி வரக்கூடாது, என் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க இங்கே வரக்கூடாது, இந்து மதத்து மேல் நம்பிக்கை இல்லாமல் வரக்கூடாது, யாராலும் எங்காலும் சொன்னாங்களா? இந்து மதத்துக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? இந்து மதத்துக்கு முருகனுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இது புது சர்ச்சையா இருக்கு நீங்க சொல்றது.
ஆமா, இந்து மதத்துக்கு முருகனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. முருகன் வந்து தமிழரோட தொன்ம கடவுள். முருகன் கும்பிட்ட சங்க காலத்துல வந்து தமிழ்நாட்டில் மதமே கிடையாது. இந்து மதம்னு ஒன்று இருந்துச்சா சொல்லுங்க? இப்போ இந்து மதத்துல இருந்தா முருகனுக்கு இந்தியா முழுவதும் கோயில் இருக்கணும்ல. எங்க கோயில் இருக்கு முருகனுக்கு சொல்லுங்க? ஏதாவது ஒரு ஊர்ல அயோத்தியில முருகனுக்கு கோயில் இருக்கா? காஷ்மீர்ல இருக்கா? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எங்கேயாவது முருகனுக்கு கோயில் இருக்கா? அப்படி கிடையாது. முருகன் இந்து கடவுள் கிடையாது. சங்க காலத்துல வந்து அதாவது குறிஞ்சி நில தலைவன் முருகன், வேடர்களின் தலைவன் முருகன், வேட்டையாடி அங்கே வந்து அந்த குலத்தலைவனாக இருந்த ஒருத்தரை தான் நம்ம வந்து தமிழர்கள் வந்து வழிபடுறாங்க. சரிங்களா? அந்த முருகனையே பின்னாடி வந்த பார்ப்பனர்கள் சதி செஞ்சு சுப்பிரமணியன் அவருக்கு பேரை வந்து வட இந்திய பேரை ஒன்று வச்சு தெய்வானைன்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண மாதிரி கொண்டு வந்து விநாயகரோட தம்பின்னு மாதிரி ஒரு பொய் கதையை புனைஞ்சு அந்த கோயிலை அபகரிச்சுக்கிட்டாங்கன்னு வைங்க. அந்த கோயிலை வந்து இப்போ தமிழர்கள் கோயிலில் பார்ப்பனர்கள் தான் பூஜை பண்ணுறாங்க. பண்டாரத்துக்கு தானே இருந்துச்சு, எப்படி அங்கே போச்சு? அப்போ வரலாறை திரும்ப எல்லாத்தையும் கொண்டு வர்றோம். பண்டாரத்திட்ட கோயிலை கொடுத்துருங்க, தமிழர்கிட்ட கோயிலை கொடுத்துருங்க, பார்ப்பனர் வெளியேறிங்க, சரியாது? இப்போ அடிப்படையில் வந்து முருகன் வந்து சமண கடவுள்ன்ற கருத்து இருக்குது, பௌத்த கடவுள்ன்ற கருத்து இருக்குது, தமிழர்களோட தொன்ம கடவுள்ன்ற கருத்து இருக்குது. இந்து மதத்துக்கு முருகனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு அவரை ஒரு இந்துவா முருகனை மாத்துறது ஒரு தீர்ப்பின் வழியான்றது எந்த வகையில் வந்து சரி? இன்னொன்று நான் கேட்குறேன், இந்துக்கள் நீங்கள் இன்னைக்கு சொல்றதுல இந்து மதத்தில் ஏராளமான பிரிவு இருக்குது. சைவர்கள் வந்து வைணவ கோயிலுக்கு போக முடியுமா? நீங்கள் அடுத்த அதை தடுப்பீங்களா? சைவர்கள் வைணவ கோயிலுக்கு போகக்கூடாது. அம்மன் வழிபாடு நடத்துகிறவங்க சைவ வைணவ கோயிலுக்கு போகக்கூடாது. நாட்டார் தெய்வ வழிபாடு நடத்துபவர்கள் இறைச்சி சாப்பிட்றவங்க, ஆடு மாடு ஆடு கோழி வெட்டி சாப்பிட்றவங்க, இது மாதிரி சைவ கோயிலுக்கெல்லாம் வந்து போகக்கூடாது அப்படின்னு நாளைக்கு சொல்லுவீங்களா? என்ன நியாயம் இருக்கு?
ஆகமப்படிங்கிற ஒரு வார்த்தையை வலுவா பயன்படுத்தினாங்க
இல்லை ஆகமப்படி இந்தந்த ஜாதி இங்கெங்க போகக்கூடாது அப்படின்னு ஆகமத்துல இருந்து அது செல்லுமா? அரசியல் சட்டம் வந்த பிறகு ஆகமம் என்ன, வேற சட்டம் என்ன? இவங்க சொல்றாங்க டெம்பிள் என்ட்ரி ஆத்தரைசேஷன் ஆக்ட், இது அரசியல் சட்டத்துக்கு முன்னாடி வந்தது. அதுல வந்து ஒரு பிரிவு இருக்கு, மாதவிடாய் காலத்துலயும் பெண்கள் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரிவு இருக்கு. இன்னைக்கு அதை ஏத்துக்கிற முடியுமா? சுப்ரீம் கோர்ட் சபரிமலை கேஸ்ல என்ன சொல்லிருக்கு? அதெல்லாம் வந்து தப்பு, அப்படி வந்து பெண்களை இது மாதிரி தீட்டுன்னு சொல்லி நீங்க வந்து தடுக்கிறது வந்து தப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால அரசியல் சட்டம் வந்த பிறகு என்ன? அரசியல் சட்டம் சகோதரத்துவத்தை வலியுறுத்துது. கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டினா என்ன? ஒரு தனிநபரின் ஒரு கண்ணியத்தை வந்து காக்கணுன்றது ஆர்டிகல் 21. ஆர்டிகல் 15ல வந்து நீங்க மத, சாதி, இனம், மொழி அடிப்படையில் யாரையும் வந்து பிளவுபடுத்தக்கூடாது, பிரிவுபடுத்தக்கூடாது, டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன், வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வராருங்க, வந்து அவர் இங்க வந்து கோயிலை போய் பார்க்குறாரு, கும்பிடுறாரு, பண்ணிட்டு போறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இதுவரை உள்ளதா? நீதிபதிகளுக்கு இதுல என்ன பிரச்சனை? இது இந்து யாராலும் ஒரு இந்து ஃபண்டமெண்டலிஸ்ட்ன்ற மாதிரி RSS பிஜேபிக்கார ஒரு கேஸ் போட்டால் அதை அப்படியே வந்து எடுத்துக்கிறோம்னா இது எந்த வகையில் வந்து சரி? நீங்கள் உலகம் முழுவதும் எல்லாரும் எல்லா இடத்துக்கும் தான் போகத்தான் செய்கிறாங்க. அதனால் வந்து மொத்தத்தில் அந்த தீர்ப்புன்றது வந்து ரொம்ப சிக்கலான தீர்ப்பு, குறுகிய மனதுடைய ஒரு தீர்ப்பு, அரசியல் சட்ட விரோதமான தீர்ப்புன்னு தான் நான் வந்து பார்க்குறேன்.
சார். இப்போ முக்கியமாக சொல்றேன்னா, இந்துக்கள் அப்படிங்கிறத அவங்க ஒரு கோட் பண்றாங்கல்ல, இந்த சிக்கல் வராமல் இருக்கிறது ஆல்ரெடி நடைமுறை இருக்குன்னு சுகிசேவம் பண்ற ஆன்மீகால சொல்றாங்க. அப்படி பார்த்தா அது சரியா இருக்குமா தெரியலையா?
அதாவது இந்துன்றதை நீங்கள் எப்படிங்க கண்டுபிடிப்பீங்க? எல்லாரும் கையில் வந்து சாதி மத சான்றிதழை வச்சுக்கிட்டு பழனி கோயிலுக்கு போகணுமா? ரெண்டாவது, இந்த தீர்ப்பு ரொம்ப ஆபத்து என்னென்னா, பழனி கோயிலுக்கு போடுறத பழனி கோயிலுக்கு மட்டும்தான் நீதிபதி சொல்லலை, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயிலுக்கும் மொத்த கோயிலுக்குமே பொருந்தும்னு அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஓ, மொத்த கோயிலுக்குமே வா.
இவங்க சொன்னதை கூட அவங்க வந்து கேட்கல. அப்போ எல்லா கோயிலையும் வந்து இவங்க இறுக்கமான ஒரு இடமா வந்து மாற்றுறது. கோயில் வந்து நீங்கள் வந்து மகிழ்ச்சிக்கான இடம் தானே, அங்கே குடும்பத்தோடு வருவாங்க, உட்காருவாங்க, சாப்பிடுவாங்க, மகிழ்ச்சியாக இருந்துட்டு போவாங்க. அந்த கோயிலை வந்து இறுக்கமான ஒரு மத வெறுப்பு இருக்க இடமா வந்து மாத்துறதுன்றது ரொம்ப ஆபத்தானது. அது தமிழ்நாடு முழுக்க வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. முதல்ல வந்து இந்த பிரச்சனையை இந்து சமய அறநிலைத்துறைன்னு பேர் வச்சிருக்குது. இந்த கோயில் எல்லாம் வந்து இந்து கோயில் கிடையாது. அது வந்து சைவ கோயில், வைணவ கோயில், அம்மன் கோயில், பல்வேறு வழிபாடு உள்ள கோயில் தான். அதை முதல்ல தமிழ் சமய கோயில்னு நீங்கள் மாற்றுங்க. மாற்றிட்டா அது பிரச்சனை இல்லை. இந்து சமயம்னு வச்சிருக்கிறதுனால எல்லாமே இந்து சமய கோயில் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. தமிழர்கள் வந்து இந்துக்களா அப்படின்ற கேள்வியே அதில் வந்து இருக்கு, சரிங்களா? ரெண்டாவது, ஒருத்தர் வராரு, அவர் வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு வராரு, இந்துன்னு உள்ள விட்டுருவீங்க. இதை வந்து ஏதாவது டிடெக்டர் இருக்கா, இவர் தான் இந்து, இவர் இந்து இல்லை அப்படின்னு போகிற வழியில மெஷினை வச்சு செக் பண்ணுவீங்களா? இது எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், கோயிலுக்கு வந்து அவனை குண்டு வைக்கவா வரான்? கோயில் கும்பிடு யாருனாலும் வந்துட்டு போகிறான். எந்த கடவுளும் அப்படி சொல்லியிருக்கா சொல்லுங்க? எந்த மதத்திலேயாவது என்னைய இந்தந்த மதத்துக்காரன் தான் கும்பிடணும், இந்தந்த மதத்துக்காரன் தான் என் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு எந்த கடவுளாவது சொல்லியிருக்காரா? முருகன் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? முருகன் சொன்னதான் ஏதாவது புராணமோ ஏதாவது ஒன்று இருக்கா? ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் ஏன் வெறுப்பை வந்து இப்படி பிரிக்கிறீங்க செய்கிறீங்க அப்படின்றதா கேள்வி. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து மதத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியுமான்ற கேள்வி இருக்கு, சரியா? ரெண்டாவது, ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தால் மொத்தத்தையும் சொல்றது அப்படின்னா, இன்னைக்கு வந்து கருவறையில் தேவநாதன் ஒரு அர்ச்சகர், அவர் கருவறையில் வச்சே வந்து நிறைய தவறு பண்ணார். ஒட்டுமொத்த அர்ச்சகர்களையும் நீங்கள் வந்து அதனால வந்து குற்றம் சொல்லி அவங்கள வெளியே அனுப்பிடுவீங்களா? சங்கராச்சாரியர் காஞ்சி கோயிலே வச்சு சங்கரராமனை போட்டு தள்ளினார். அதுக்காக எல்லாரையும் வந்து அதில் குற்றம் சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. இன்னைக்கு சாஸ்திரத்தை முழுசா நீங்கள் அமுல்படுத்தணும் அப்படின்னா இந்துக்கள்ன்றவங்க வந்து கடல் தாண்டி போகக்கூடாதுங்க. நீங்கள் பார்ப்பனர்கள் குறிப்பாக பார்ப்பனர்கள் கடல் தாண்டி போகக்கூடாது.
குறிப்பா அவங்க தான்
இன்னைக்கு எதுக்கு வந்து அமெரிக்கா வரைய போகிறாங்க அப்படின்னா சுந்தர் பிச்சையில் அத்தனை பேரை திருப்பி வர சொல்லு, இல்லைன்னா நாங்கள் சேர்த்துக்கிற மாட்டோம் ஜாதியில் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ இப்போ வந்து சுமார்த்த பிராமணர்கள் இருக்கிறாங்க. சுமார்த்த பிராமணர்கள் கோயிலுக்குள்ளே வந்து கருவறைக்குள்ளே வந்து போக முடியாது.
போகக்கூடாது.
ஆனால் எத்தனை பேர் இன்னைக்கு போய் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க? சைவ கோயிலில் வைணவர்கள் பூஜை பண்ணுறாங்க, வைணவ கோயிலில் சைவர்கள் பூஜை பண்ணுறாங்க, அம்மன் கோயிலில் போய் பார்ப்பனர்கள் பூஜை பண்ணுறாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாத்தையும் வெளியேற்றுங்க. மாறி இருக்குது. மகாராஜன் கமிட்டி ரிப்போர்ட்லேயே இருக்குங்க. அரசாங்கம் நியமித்த கமிட்டிலே வந்து ஆகம கோயில் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுற போது எல்லாத்துலேயும் ஆகம மீறல் இருக்குன்னு போட்டிருக்கு. அந்த கோயில் எல்லாம் ஆகம மீறல் இருக்கிறதெல்லாம் இந்த அர்ச்சகர்லாம் இப்போ வெளியேற்றுங்க, வெளியேற்றுவீங்களா? இப்போ இது மாற்று மதம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் வெறுப்பு அப்படின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு வந்து தீர்ப்பு எழுதுறது வந்து எந்த வகையில் வந்து சரி? அது அடிப்படையிலே வந்து சிக்கலானது, தவறானதை நான் வந்து பார்க்குறேன்.
இல்லை, ஏதோ ஒரு அடிப்படையில் இப்போ ஆகமம் விதிப்படிவே பார்த்தீங்கன்னா அனைத்து அரசாக கூட முடியாத சூழல் இருக்கிறது. அப்ப அந்த நடைமுறையின் அடிப்படையில் தானே குறிப்பா நீ சொல்ல மாதிரி பார்த்தா சட்ட, அதாவது இந்திய அரசு சட்டப்படி அவங்க சொல்ற மாதிரி பல இடங்களில் வருது.
இல்லை, அப்படி கிடையாது. அதாவது ஆகமம், இதிகாசம், புராணம் எல்லாம் இருந்தாலும் அரசியல் சட்டம்னு ஒன்று வந்துட்டால் அரசியல் சட்டப்படி தான் நம்ம வந்து நடக்க முடியும். இப்போ ஆகமத்தில் வந்து இந்தந்த ஜாதிக்காரங்க வந்து இங்கே இங்கே தான் வரணும். இப்போ வந்து பஞ்சமர்கள் சூத்திரர்கள்லாம் கோபுர தரிசனம் தான், வெளியே தான் நின்று கும்பிடணும் அப்படின்ற மரபு வந்து வச்சுருந்தான். இதான் ஆகமத்தில் வந்து இவங்கவங்க தான் இந்தந்த இடத்துக்கு வரணும்.
ஆகமம் இருக்கு.
அதாவது கோபுர தரிசனம் கோயிலுக்கு வெளியே யார், அந்த கொடிமரம் வரை யார், அர்த்த மண்டபம் வரை யார், கருவறைக்கு முன்னாடி வர யார், கருவறைக்குள்ளே யாருன்ற மாதிரி ஆகமத்தில் இருக்குது. இன்னைக்கு அதை வந்து நடைமுறைப்படுத்துவீங்களான்னு கேட்குறேன். அரசியல் சட்டம் வந்த பிறகு அடுத்து நீதிமன்றம் இதை சொல்லுமோன்ற அச்சம் எனக்கு இருக்குது. அதனால தான் இந்த தீர்ப்பை வந்து நான் கடுமையாக வந்து எதுக்குறோம். நீங்கள் ஆகமப்படி வந்து இந்தந்த ஜாதிக்காரங்க இங்கே வரக்கூடாது. இன்னைக்கு பலர் நினைக்கலாம் இது ஏதோ முஸ்லீமுக்கு வரக்கூடாதுன்னு இருக்காங்க, கிறிஸ்டின் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து நினைக்கலாம். அடுத்து இந்து மதத்தில் உள்ள இந்தந்த ஜாதிக்காரங்க இங்கெங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அனைத்து ஜாதி அர்ச்சகர் வழக்கில் அரசியல் சட்டத்துக்கு முன்னாடி மூப்பனார்னு ஒரு வழக்கு இருக்குது. இந்தந்த ஜாதிக்காரங்க இங்கே தான் வரணும், அந்த வழக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் டெம்பிள் என்ட்ரிஸ் ஆத்தரைசேஷன் ஆக்கிட்டு கான்ஸ்டியூஷனுக்கு முன்னாடி உள்ளதை எடுத்து வந்து சொல்கிறாங்க. அப்போ பழைய மரபு தொடரணும் அப்படின்னு வந்து சொல்கிறது தான். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எல்லாரும் இந்துன்னு RSS BJP பேசுகிறாங்க.
எல்லாரும் இந்துவை தவிர மற்றவங்க வரக்கூடாதுன்னு. இந்துக்களே நீ முழுசா கோயிலுக்குள்ள விடலையே, எங்களை கருவறைக்குள்ள விடு, இந்த எல்லா இந்து விடு, எல்லா இந்து பூஜை செய்யட்டும். ஏன் தேவர் இருந்து, செட்டியார் இருந்து, கோனார் இருந்து, நாடார் இருந்து, தேவேந்திரர் இருந்து, ஆதி திராவிடர் இருந்தெல்லாம் எதுக்கு பூஜை செய்ய விட மாட்டோம்? அங்கே வரும்போது உங்கள் ஜாதியை பிடிச்சிக்கிறீங்க, ஆனால் மற்ற மதத்துக்காரங்க வரும்போது நாங்கள்லாம் இந்து அப்படின்னு பேசுகிற என்ன வகையில் வந்து நியாயம்? அரசியல் சட்டம் வந்துருச்சு, ஆக்டும் வந்துருச்சு, பரம்பரை வழி இல்லைன்னு ஒழிச்சாச்சு. ஆனால் இன்னமும் 50 வருஷமா நீங்கள் வந்து விட மாட்டீங்க. இந்து பெண்களை நீங்கள் சபரிமலை கோயிலில் விட மாட்டேற, சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு விட மாட்டேற. இப்போ என்ன நோக்கம்? பெண்களை ஒடுக்குற. முதல்ல இஸ்லாமியர் கிறிஸ்தவர் வெறுப்புன்னு பேசிட்டு அடுத்து பெண்களை ஒடுக்குற. அப்போ இந்து மதத்தில் மற்ற ஜாதிக்காரங்கள் இன்னைக்கு வரை நீ கருவறைக்குள்ள விடலை, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலை விட்டு வெளியே தள்ளுறது. அதை நோக்கி தான் இது போகுதோ? ஏன்னா ராமர் கோயில் வச்சு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு வந்து பிரகடனப்படுத்துறாங்க, அதை நோக்கி போகுதோன்றதா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நீதித்துறையை பயங்கர வந்து மக்கள் மத்தியில் கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அயோத்தி அந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெற்றவங்க பலர் போய் ஒரு 11 பேருக்கு மேலே வந்து கலந்துக்கிறாங்க. அதை விட ஒரு அநியாயம் எங்கேயாவது இருக்கா? கோயிலுக்குள்ள வந்து மசூதிக்குள்ள 1949 சட்டவிரோதமாக சிலை வச்சாங்க, 92ல சட்டவிரோதமாக அடித்தாங்க, இது மாதிரி கோயிலை இடித்து மசூதி கட்டலை எல்லாத்தையும் சொல்லிட்டு அது தீர்ப்பெழுத நீதிபதி அங்கே போய் உட்காந்துருக்காரு. தீர்ப்பெழுதின நீதிபதிகள் 5 பேர்ல 4 பேர் பதவி வாங்கிட்டு பிஜேபி கவர்மெண்ட்ல பதவி வாங்கிட்டு இருக்காங்க. கேவலமா இல்லையா அது? இப்போ நீதித்துறை எப்படி வந்து இருக்குது? இன்னைக்கு இங்கே வந்து இந்துக்கள் தவிர மற்றவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இஸ்லாமியர்கள் மசூதியில் வந்து இன்னைக்கு அங்கே போய் வந்து வழிபாடு நடத்துங்க அப்படின்னு கேன்வாபி மசூதி பிரச்சனையில் வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்டே வந்து உருவாக்குறது. இன்னைக்கு ஜட்ஜு அன்னைக்கு ரிட்டையர் அன்னைக்கு அவர் தீர்ப்பு கொடுத்துட்டு போகிறது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? என்ன நியாயம் இருக்குது? இப்போ இந்த நாட்டில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, விலைவாசி கூடிக்கிட்டு இருக்கு, மக்கள் வாழவே முடியாமல் இருக்காங்க. படிச்சுட்டு எல்லாம் சுசுகி சொமோட்டோன்னு வந்து அலையிறான். விவசாயிக்கு ஒரு நாள் வருமானம் 27 ரூபா, விவசாயி தற்கொலை பண்ணி சாகுறான். ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டு ராமனை பாரு, இங்க முருகன் கோயிலுக்கு இவங்க போகாத அவங்க போகாத, முஸ்லீம் தான் பிரச்சனை அப்படின்னு பேசுறது வந்து எந்த வகையில வந்து சரி? நீதிமன்றம் வந்து நாட்டில் எல்லா பிரச்சனையும் நாங்கள் எடுத்து தீர்ப்போம் அப்படின்றதும் சட்டத்தை உருவாக்குற மாதிரி செய்கிற வேலையை செய்யக்கூடாது. சட்டம் உருவாக்குற வேலை பாராளுமன்ற சட்டமன்றம் இருக்கு. அதை தாண்டி அரசியல் சட்டத்தை நீதிபதிகள் கடைபிடிக்க வேண்டும். அரசியல் சட்டத்துக்கு முரணான தீர்ப்புகளை வந்து சமூகத்தில் வெறுப்பை வன்முறையை விதைக்கும் தீர்ப்புகளை வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வெறுப்பை விதைச்சு தான் மகாத்மா காந்தி வந்து கொல்லப்பட்டார் கோட்சேவால். அதே வெறுப்பை வந்து சமூகத்தில் பரப்புறது வந்து சரி கிடையாது. மொத்தத்தில் இந்த தீர்ப்புன்றது வந்து அரசியல் சட்டத்துக்கு, மத நல்லிணத்துக்கு, மத நல்லிணக்கத்துக்கு, சகோதரத்துவத்துக்கு எதிரான தீர்ப்பு. தமிழக அரசு உடனடியாக இதுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யணும். தமிழக மக்கள் நீதிமன்ற தீர்ப்பு தவறுனா தவறுன்னு சொல்லணும், அரசியல் கட்சியில் தவறுனா தவறுன்னு சொல்லணும், அதுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கணும், போராடணும். அப்படி பண்ணாதான் நீதித்துறை தவறு செஞ்சாலும் கேட்பாங்கன்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் வந்து வரும். அதை வந்து கேட்கணும்.
மேல்முறை சாத்தியமா? மேல்முறையீடு சாத்தியம்.
மேல்முறையீடு தாராளமாக சாத்தி இமிடியேட்டாக அவங்க மேல்முறையீடு பண்ண, அதை தாண்டி மேல்முறையீடு எப்படி வரும் இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மேல்முறையீடை தாண்டி வந்து வெளியில கட்சிகள் இதை பற்றி விமர்சனம் பண்ணி வந்து பேசணும். பேசினா தான் வந்து அது சரியா இருக்கும். இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். முருகன் தமிழ் கடவுளா இந்து கடவுளா? முருகன் சைவ கடவுளா இந்து கடவுளா? முருகன் சமண கடவுளா பௌத்த கடவுளா? முருகன் வந்து தமிழன் தொன்ம கடவுளா? அப்பா அவருக்கு மதம் இருந்துச்சா? இந்த கேள்வியெல்லாம் கோர்ட்டு இப்போ தீர்ப்பு சொல்லுமான்னு கேட்குறாங்க. அவன் இன்னைக்கு உள்ள ஜாதிய முறையை அவர் ஏற்றுக்குருவாரா? முருகன் நிச்சயமா வந்து எந்த ஒரு கடவுளும் வந்து சமத்துவத்தை விரும்புவார். யார் வேணாலும் என்னை வந்து கும்பிடு அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் அதுக்கு வந்து சம்பந்தம் இல்லாத ஏதோ தஞ்சாவூர் கோயிலில் போய் வந்து இவங்க முன்னாடி வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்க நீங்கள்.
ம் ம்
அப்போ ஒரு 2 இஸ்லாமிய பெண்கள், 4-5 குழந்தை அங்கே போய் வந்து ஒரு ஓரமாக உட்காந்து வந்து சாப்பிட்றாங்க. இது ஏதோ பெரிய தீவிரவாத செயல் போல முஸ்லீம் டீம் மொத்தமாக இறங்கி அங்கே போய் இந்த கோயில் இழிவுபடுத்துன்னு செஞ்ச மாதிரி வந்து அது வந்து யுனெஸ்கோ இது தொல்லியல் துறையோட சைட்டு, எல்லாரும் அதை வந்து பார்க்க வராங்க.
ம்.
அப்படி ஒரு இதாக தான் போகிறாங்க. கோயிலுன்றதே வந்து எல்லாரும் மகிழ்ச்சியாக வந்து போகிறதுக்கான ஒரு இடமா இருக்கணும் மொழிய அது இந்து மதவெறியர்கள், குறிப்பாக பார்ப்பனிய வைதீக மதவெறியர்கள் கூடாரமாக அதை மாற்றுறதுன்றது வந்து நேர்மையற்ற செயல், அரசியல் சட்ட விரோத செயல். எனவே இந்த தீர்ப்பு திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பை இதுபோல பல தீர்ப்புகளை மக்கள் களத்தில் இறங்கி திருத்தணும். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் வந்து எதிர்த்தாங்களோ அதே போல வந்து தவறான வர்றது போது சமூகத்தில் அந்த தீர்ப்புகள் வந்து விவாதிக்கப்படணும். நீதிபதியை விமர்சிக்க வேண்டியதில்லை, நீதிமன்றத்தின் தீர்ப்பை விமர்சிக்க உரிமை எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் பலர் வந்து தீர்ப்பை விமர்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, தீர்ப்பை நாகரிகமான முறையில் கண்ணியமான முறையில் வந்து தாராளமாக வந்து விமர்சிக்கலாம். ஆனால் தீர்ப்பை எல்லாம் படிங்க, படிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வாங்க.
நன்றி சார்.